தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் இரக்கத்தினால் அன்பினால் மூடிக்கொள்கிறீரே நன்றி. கிருபையினால் எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. அப்பா, எங்களையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய ஆற்றலினால் அன்பினால் உருவாக்கி மகிழ்கிறீரே நன்றி அப்பா. உமக்கு உகந்த வாழ்வு, உம்முடைய ஆசீர்வாதமான நிலைமை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் எல்லா நிலையிலும் இருக்க, எல்லா சூழ்நிலையிலும் வெளிப்பட கட்டி எழுப்புகிறீரே நன்றி அப்பா. உம்முடைய அன்பை இந்த நாளிலே நாங்கள் பிரதிபலிக்க செய்தீரே, உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் உள்வாங்க செய்தீரே நன்றி அப்பா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேராற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருப்பதாக, எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதாக, எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திப்பதாக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது பதில் கொடுத்தீரே நன்றி அப்பா. இரவை ஆசிர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு எங்களுக்கு ஆறுதலாய் இருப்பதாக, தேறுதலாய் இருப்பதாக, திடமாய் இருப்பதாக, பலமாய் இருப்பதாக. உம்முடைய அன்பின் வல்லமையை, ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை வெளிப்படுத்துகிற உள்வாங்குகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. மன நிறைவோடு நாங்கள் உறங்குவோமாக. மனக்கவலைகள் மறந்து ஆசீர்வாதமான கனவுகளை நாங்கள் பெறுவோமாக. கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் பேசுவதை எங்கள் கண்கள் காண்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக, எங்கள் உறக்கத்திற்காக, கனவுகளுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பார். ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.